ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction மூலிமா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஒரு சில அடிப்படையான தகவல்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈர்ப்பு விதிங்கிறது அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? law of attraction ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம செய்கிற செயல், எண்ணம், சொல் எல்லாத்துக்கும் அது ரிஃப்ளெக்ஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன வினை விதைக்கிறோமோ அதற்கான எதிர்வினை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் நினைக்கலாம், நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நினைக்கிறதானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை நான் தானே செய்கிறேன், இதில் எங்கே பிரபஞ்சம் இருக்குது, இதில் எங்கே பிரபஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நீங்கள் இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் இப்போ இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வைப்ரேஷன். ஓகேங்களா? நீங்கள் அந்த வைப்ரேஷன் இப்போ வெளியேறீங்க, நான் சமைக்கணும், துணி துவைக்கணும், இல்லை ஏதோ வேலைக்கு போகணும், இல்லை சைக்கிள் ஓட்டணும், இல்லை டூ வீலர் ஓட்டணும், கார் ஓட்டணும், ஏதோ ஒன்று இப்போ ஏதோ ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் நீங்கள் வெளியிடும் போதே உடனடியாக அதுக்கேற்ற மாதிரியான சூழ்நிலை, காலநிலை, அதற்கேற்ற மனிதர்களின் மனநிலை எல்லாமே இந்த பிரபஞ்சம் ரெடி பண்ணிடும். சில சமயம் நீங்கள் நினச்சதை அப்படியே கரெக்டாக முடிச்சிருவீங்க அந்த வேலையை. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் தடைபடும். ஓகேங்களா? அந்த கரெக்டாக முடித்த டைமு நீங்கள் இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்திருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டும் வந்திருக்காது. ஆனால் தடைப்படும் போது நீங்கள் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு டவுட்டு வந்திருக்கலாம், இது முடிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வந்திருக்கலாம். இயற்கையாகவே அதுக்கு ஒரு தடையும் வந்திருக்கும். அந்த டவுட்டு சின்னதாக வருது பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள் அந்த தடைக்கு நீங்களே ஏற்படுத்துகிற ஒரு வைப்ரேஷன். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நீங்கள் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சி படுங்க, நிச்சயமாக எந்திரிச்சிருவீங்க. அதே சமயத்தில் மறுநாள் கரெக்டாக நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட முடியுமா, ஒருவேளை ஆறு மணிக்கு எந்திரிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் டவுட்டோட படுத்து பாருங்கள். நிச்சயமாக கரெக்டாக அந்த அஞ்சு மணிக்கு உங்களால் எந்திரிக்கவே முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம லைஃப்பில், ரியல் லைஃப்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஒரு டவுட்டாகவே எதனா ஒரு விஷயங்கள், நம்ம ஏதோ ஒரு வேலைகள் இல்லை ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம போகிறோம் வரோம் அப்படின்னா சில சமயம் அந்த விஷயம் தடைப்பட்டு போனாலும் போகலாம், அல்லது அது நடந்தாலும் முழு திருப்தி கொடுக்காமலும் இருக்கலாம். ஒரு சில குறைபாடுகளோட அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கலாம், நிறைவேறி இருக்கலாம், இல்லை தப்பு தப்பாக ஏதாவது மிஸ்டேக் நடந்திருக்கலாம். இந்த மாதிரி நெகட்டிவான ஒரு சில வைப்ரேஷன் நம்ம ரொம்ப சின்ன சின்னதாக கூட ஒரு டவுட்டு போல் நம்ம வைப்ரேஷன் நெகட்டிவாக வெளியிடுறோம் அப்படின்னா கூட அந்த அதிர்வலை இந்த Prapancham நமக்கு நடத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? ஆனால் நம்ம நினைப்போம், நம்ம உள்ளுணர்வு நமக்கு முன்கூட்டியே உணர்த்துனது, நம்ம இது போல் நமக்கு ஏதோ ஒரு தவறு நடக்க போகுது, இல்லை தப்பு தப்பாக நடக்க போகுது, இல்லை மிஸ்டேக் ஆக போகுதுன்னு அப்படி நம்ம உள்ளுணர்வு நமக்கு முன்னாடியே சொல்லிச்சு, அது போல் நடந்துச்சுன்னு நம்மளே நினச்சிக்குவோம். ஒரு வகையில் அந்த உள்ளுணர்வு உணர்த்துனது உண்மையாக இருந்தாலும் நாம் உடனடியாக அதை பாசிட்டிவாக திங்க் பண்ணி நல்லபடியாகவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம உருவாக்கிடணும். அதை பற்றின சிந்தனையை நம்ம உருவாக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கிற மாதிரியே ஒரு விஷுவலேஷன் திங்கிங்கும் நம்ம ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? கற்பனையாக இந்த விஷயம் இப்படி கரெக்டாக நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விஷுவலேஷன் பண்ணி பார்க்குற மாதிரி நம்ம கற்பனையிலேயே உருவாக்கிடணும். அப்படி ஒரு அதிர்வலையை நம்ம உருவாக்கும் போது நெகட்டிவாக நடக்கிறந்த ஒரு விஷயம் நம்ம உள்ளுணர்வு மூலியமாக நெகட்டிவாக தான் நடக்க போகுதுன்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு அறிவித்த ஒரு விஷயத்த நம்ம என்ன அதிர்வலை மூலியமாக அதை பாசிட்டிவாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம விதைக்கும் போது அந்த அதிர்வலை அங்கே நெகட்டிவாக நடக்க இருந்த விஷயம் கூட பாசிட்டிவாக நடக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கவனிங்க. இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயமாகவே இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் கேட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லைஃப்பில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நம்ம கற்றுக்கொண்ட பாடம் வெறும் நெகட்டிவ் மட்டும்தான். ஓகேங்களா? நம்ம என்னதான் நம்மளுடைய நன்மைக்காக சிந்திச்சாலும், நம்மளை பாதுகாப்புக்காக சிந்திச்சாலும் அதில் நெகட்டிவாக தான் நம்ம சிந்தனை, தாட்ஸு, எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அதாவது நம்ம உபயோகப்படுத்தும் வார்த்தைகள் நம்ம நன்மைக்காக தான் அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்துவோம். ஆனால் அது நெகட்டிவான வார்த்தையாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு நமக்கு இருக்கிற வியாதி சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது நெகட்டிவான சிந்தனை. ஓகேங்களா? சீக்கிரம் நான் ஆரோக்கியமாக வருவேன் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது பாசிட்டிவான சிந்தனை. அதே போல் எப்படியாவது என் கடனெல்லாம் நான் சீக்கிரம் அடைச்சிடணும் அப்படின்னு நினச்சா அது நெகட்டிவான சிந்தனை. நான் பல பேருக்கு பண உதவி செய்கிற அளவுக்கு வளர்ச்சி அடைவேன் அப்படின்னு நினச்சா இது பாசிட்டிவான சிந்தனை. அதே போல் எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, கணவன் மனைவி எங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே அது நெகட்டிவான சிந்தனை. நாங்கள் எப்போதும் அன்பாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாகவும் மகிழ்ச்சியாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமாக நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு நினச்சா இது பாசிட்டிவ். இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு நன்மைன்னு நினச்சி தீமையே நம்மளை அறியாமல் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? பாசிட்டிவாக வாழணும்னு நினைக்கிறோம், ஆனால் நினைக்கிறது என்னமோ நெகட்டிவாக நினைக்கிறோம். நெகட்டிவான சிந்தனை, நெகட்டிவான வார்த்தைகள், நெகட்டிவான சொல்லாடல்கள் இப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இந்த நெகட்டிவ் தான் இந்த Prapancham ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம வெளியிடுற அதிர்வலைகள் அப்படி தான் இருக்குது. நம்ம ஏதோ ஒரு நெகட்டிவான சூழ்நிலைக்குள்ளே இருந்து நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா, கரெக்டாக நம்ம ஒரு நெகட்டிவான சூழ்நிலைக்குள்ளே இருந்து வெளிவரணும் அப்படிங்கிற ஒரு மைய கருத்தை வச்சு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடாது. ஆல்ரெடி இப்படி ஒரு நெகட்டிவான சூழ்நிலையில் இருந்து இந்த Prapancham என்னை வெளியே எடுத்து விட்டது, நான் இப்போ பாசிட்டிவான ஒரு சூழ்நிலைக்குள்ளே தான் இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கற்பனையை நம்ம உருவாக்கிடணும். ஓகேங்களா? இது எப்போ செய்யணும்? நம்ம நெகட்டிவாக ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த சூழ்நிலையிலேயே நம்ம இதை செய்யணும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைங்கிறது தற்காலிகம், இது கடந்து போயே தீரும். ஆனால் அடுத்து வரக்கூடியது என்னவா வரணும் அப்படிங்கிறத தான் இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்லபடியான சூழ்நிலை வர்றதுக்கான ஒரு ஏற்பாட்டை நம்ம உருவாக்குறதா அர்த்தம். அப்போ பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாவது பல பிரச்சனைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம மைண்டை, நம்ம மனசை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்மளால் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு கூட இந்த சூழ்நிலைகள் நம்மளை விடாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நம்ம இந்த வீடியோ வழியாக ஆரம்பத்தில் பேசியிருப்போம் இல்லைங்களா, சின்னதாக ஒரு டவுட்டு, நெகட்டிவாக நடந்துருச்சுன்னா, நெகட்டிவாக நடந்தால் என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படி சின்னதாக அப்படி நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு நெகட்டிவான விஷயம் அப்படி ஒன்று சின்னதாக அப்படி கிராஸ் பண்ணி போயிடும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு சுடு தண்ணி கையில் துணியை பிடிச்சி தான் தூக்கிட்டு போவோம். இப்படி தவறி விழுந்துருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு போவோம். ஆனால் உண்மையிலே விழாமல் கூட இருக்கலாம். ஆனால் இன்னொரு நாள் அது எட்டிங்கா ஒரு நாளைக்கு விழுந்துடும். காரணம் என்னென்னா, அப்படி ஒரு நெகட்டிவான திங்கிங் நம்ம தான் அனுமதித்தோம். அது நம்ம பயத்தினால அப்படி ஒரு திங்கிங்கை அனுமதிச்சதுனால அப்படி ஒரு வைப்ரேஷனை இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே விதைச்சிட்டோம். ரிப்பீட்டு நம்மக்கிட்டே தான் வரும். நீங்கள் கேட்கலாம், ஏங்க இது நம்ம பாதுகாப்புக்காக இப்படி ஒரு பயம் வர்றது நல்லது தானே, இப்படி ஒரு நெகட்டிவான திங்கிங் வர்றதுனால தானே நம்ம உஷாராக ஒரு பாதுகாப்பாக கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்ம நம்மளை நம்மளே சமாதானப்படுத்திக்கிறதுக்கு ஒன்றும் சொல்லிக்கலாம். இப்படி நம்ம சின்ன சின்ன பயத்தின் காரணமாக தான் நம்மக்கிட்ட இருந்து இப்படி நெகட்டிவான சில அதிர்வலைகள் உருவாகுது. நல்லாவே நடக்க இருக்கிற ஒரு விஷயத்தை கூட நம்ம பயத்தின் காரணமாக அதை நல்லா நடக்க விடாமே நம்மளே பண்ணிடுறோம். ஓகேங்களா? இதிலேருந்து நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்ட்ராங்காக இதை பிடிச்சிக்குங்க. நம்ம வாழ்க்கையில் எதை நினச்சும் பயப்படாதீங்க. இந்த Prapancham எல்லாத்தையுமே அபரிவிதமாக கொட்டி வச்சிருக்கு. ஓகேங்களா? அதை நம்ம மைண்ட் செட்டில் நம்ம எண்ணங்கள் மூலிமா கரெக்டாக பாசிட்டிவாக அந்த பிரபஞ்ச கனெக்ஷனோட அதிர்வலையை நம்ம வெளியிட்டோம் அப்படின்னா எல்லாமே நம்ம காலடியில் கொண்டு வந்து கொட்டும்.
இங்கே இயற்கை தத்துவம் ஒன்று சொல்லுவாங்க, தகுதி உள்ளவையே தப்பி பிழைக்கும்னு. ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தில் எல்லா செல்வ வளமிக்க ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதி எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களை முழுசாக நம்புங்க. நல்லா பெருசாகவே நம்புங்க, பெருசாகவே கனவு காணுங்க. இதுக்கெல்லாம் நான் நீங்கள் என்ன காசாக கொடுக்க போகிறீங்க? நீங்கள் பெரிய லெவலில் வாழணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கே இல்லைன்னா அப்புறம் எப்படி Prapancham கொடுக்குன்னு நினைக்கிறீங்க? காரணம் என்னென்னா, இதெல்லாம் பேராசை, இதெல்லாம் எனக்கு கிடைக்காது, இதெல்லாம் எனக்கு தகுதி இல்லை, அறிவு இல்லை, திறமை இல்லை அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு நியாயவான், நெகட்டிவான நியாயவான்னு உங்களுக்கு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான் உங்கள் மனசுக்குள்ளே. அவனை ஃபஸ்ட்டு நீங்கள் துரத்தி அடிங்க. ஓகேங்களா? உங்களுக்கான எதிரியும் உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்கான். உங்களோட தகுதி, திறமை, உங்களுடைய வளர்ச்சி இவ்வளோதான்னு ஒரு அளவீடு பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே உரிமை கிடையாது. ஆனால் உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு எதிரியை வளர்த்து வச்சுருப்பீங்க. நான் இவ்வளோதான், எனக்கு இவ்வளோதான் தெரியும், என் திறமை இவ்வளோதான், என் தகுதி இவ்வளோதான் அப்படின்னு உங்களுக்குள்ளவே ஒரு எதிரியை சோறு போட்டு வளர்த்து வச்சுருப்பீங்க. அவனை துரத்தி அடித்தா மட்டும்தான் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உங்களால் அடைய முடியும். எப்பயுமே நீங்கள் பாசிட்டிவாகவே சிந்திங்க, உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கணும் நம்புங்க. எப்பயுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புங்க. உங்களுக்கு கண்ணு முன்னாடி நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி சூழ்நிலை இல்லை, அப்படி ஒரு சாத்தியக்கூறே கண்ணுக்கு எட்டணும் தூரம் வரைக்கும் இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணுனாலும் சரி, நீங்கள் அதை நம்பாதீங்க. எனக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்புங்க. அந்த அதிர்வலை இந்த Prapancham உங்களுக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும். ஏன்னா நீங்கள் தான் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கடைசி நொடி வரை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. அதனால் கெடுதலாக நடக்க இருந்த ஒரு விஷயம் கூட உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடந்துச்சு. ஓகேங்களா? அதனால் உங்களை சுற்றி என்ன நடக்குது, நெகட்டிவாக நடக்குதா, இல்லை தப்பாக நடக்குதா, இல்லை தப்பாக நடக்க போகுதா, இல்லை நம்ம கஷ்டத்தில் நம்ம தள்ளப்படுவோமா, இல்லை துன்பத்தில் நம்ம தள்ளப்படுவோமா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் போகிற பாதை நல்ல பாதையாக இருக்கும், எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் அதிர்வலையாக வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றப்படும். இது பிரபஞ்ச சத்தியம்.